வணக்கம் உறவுகளே. கற்றாழை பயன்படுத்துறதுனால கிடைக்கிற நன்மைகள், பக்க விளைவுகளை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். கற்றாழை பொதுவா ஆற்றங்கரைகளிலும் சதுப்பு நிலங்களிலும் தோட்டங்களிலும் அதிகமா காணப்படுது. கற்றாழையில calcium, chlorine, sodium, potassium, manganese, vitamin A, vitamin B1, vitamin B2, பாலிசாக்கரைடுகள் மற்றும் யூரிக் அமிலம் உள்ளிட்ட சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. கற்றாழையிலிருந்து எடுக்கப்படுற ஜெல் சருமத்தோட ஈரத்தன்மையை, அதாவது மாய்ஸ்சரைஸ் நல்லா பண்ணி கொடுக்குது. மேலும் அனைத்து தோல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் கற்றாழையை பயன்படுத்தலாம். பொலிவான சருமத்தை பெறவும் அடர்த்தியான கூந்தலுக்கும் கற்றாழையை உபயோகிக்கலாம். கற்றாழை பயன்படுத்துறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்தும் அதோட பக்க விளைவுகள் குறித்தும் தான் இந்த வீடியோக்குள்ள போய் நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கற்றாழையோட நன்மைகள்னு பார்க்கும்போது இது தீக்காயங்களை கூட சரி செய்யுதுங்க. தீக்காயங்களை சரி செய்ய கற்றாழை ரொம்பவே உதவும். உங்க உடம்புல ஒரு தீக்காயம் இருந்துச்சுன்னா தினமும் 3 முறை கற்றாழை ஜெல்லை எடுத்து தடவுங்க. இது தீக்காயத்தால பாதிக்கப்பட்ட பகுதிகள் விரைவா குணமடைய உதவுது. எனவே தினமும் இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலனை பெற முடியும். அடுத்ததா சூரிய ஒளியோட கலந்து வர்ற கடும் வெப்பத்தை ஏற்படுத்துற காமா மற்றும் எக்ஸ்ரே கதிர்வீச்சுகளின் தீய விளைவுகள்ல இருந்து சருமத்தை பாதுகாக்க இந்த கற்றாழை உதவுது. இதனால சன்ஸ்கிரீன் பயன்படுத்தாதவங்க கற்றாழை ஜெல்லை எடுத்து சருமத்துல அப்ளை பண்ணிட்டு உலர்ந்ததுக்கு அப்புறம் மேக்கப் பண்ணிக்கிட்டு வெளியே போங்க. மேலும் சூரிய ஒளியால ஏற்பட்ட கருமையை நீக்கவும் இந்த கற்றாழையை நீங்க பயன்படுத்தலாம். அடுத்ததா உங்களுக்கு சிறிய வெட்டுக்கள், சிராய்ப்புகள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா வலி மற்றும் எரியிற உணர்வுல இருந்து விரைவா நிவாரணம் பெறணும் அப்படின்னா கற்றாழை ஜெல்லை தடவுங்க. இதுல ஆந்த்ரோகுயினோன்கள், ரெசின்கள், பாலிசக்கரைட் அண்ட் ஆலோக்டின் பி அப்படின்ற பல வேதிப்பொருட்கள் இருக்கு. இதனால கற்றாழை ஜெல் காயங்களை உடனடியாக குணப்படுத்த உதவுது மற்றும் கனமான வடுக்களை கூட சரி செய்யக்கூடிய தன்மையை பெற்றிருக்கு. அடுத்ததாக உங்க சருமத்தை நீரேற்றமா வச்சிருக்க கற்றாழை உதவுது. சோற்று கற்றாழையோட சாறுல நிறமேற்றிக்கான ஆந்த்ரோகுயினோன் மற்றும் குயினோன்கள் இருக்கு. இதனால கற்றாழை விரைவாக உறிஞ்சப்படுது. எனவே இது எண்ணெய் சருமத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே உங்கள் மாய்ஸ்சரைசருடன் கற்றாழை ஜெல்லை கலந்து உங்க சருமத்துல தடவுங்க. தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க சருமம் நீரேற்றமாகவும் பொலிவாகவும் காணப்படும். சரிங்க, இப்ப நாம இந்த கற்றாழையை பயன்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை பார்த்திடலாம். கற்றாழை ஜெல் தோல் பிரச்சனைகளுக்கு நன்மை பயக்கும்னு நிரூபிக்கப்பட்டிருந்தாலும் முழுமையாக குணப்படுத்த முடியாது. ஆரம்பத்துல கற்றாழையை பயன்படுத்துற சிலருக்கும் எரியக்கூடிய உணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க சருமத்துல கற்றாழை ஜெல்லை ரொம்ப நேரம் வச்சிருந்தீங்கன்னா அது சருமத்தை வறட்சியாக்க வாய்ப்பும் இருக்கு. எனவே கற்றாழை ஜெல்லை பயன்படுத்திய சில நிமிஷங்களுக்கு அப்புறமாவே சருமத்தை உலர விடாம தண்ணீர்ல வாஷ் பண்ணிடுங்க.
சிலருக்கு கற்றாழை ஜெல் ஒத்துக்காம இருக்கும். இதனால அலர்ஜி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே நீங்க கற்றாழை ஜெல் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பகுதியில சோதிச்சு எந்த ஒவ்வாமையும் ஏற்படாத பட்சத்துல உங்க முகத்துல தடவுங்க. எரியும் உணர்வு ஏற்பட்டா பயன்படுத்துறத தவிர்த்து விடுவது நல்லது. இது காலங்காலமா பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் கற்றாழை குறித்த அறிவியல் ஆதாரங்கள் இப்போ வரைக்கும் இல்லை அப்படின்றதுனால மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி பயன்படுத்துவது நல்லது. என்ன உறவுகளே, இந்த வீடியோல சொல்லப்பட்ட கற்றாழை பயன்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளையும் பக்க விளைவுகளையும் தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த கற்றாழையை பயன்படுத்தி உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அண்ட் சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்பட்டது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரியான ஒவ்வொரு பொருளுடைய பயன்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் நம்மளுடைய அடுத்த வீடியோவில். அதுவரை நன்றி, வணக்கம்.